சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, தாரித்ரியம் விலகிறதுக்கு நாம் வந்து வணங்கக்கூடிய தெய்வம். நம்ம வீட்டில் வந்து எப்போ வந்து இந்த தாரித்ரியம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு முழுக்க எப்போ பார்த்தாலும் கஜ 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 கஜன்னு வச்சுன்னு இருப்பாள். வீட்டில் எப்போ பார்த்தாலும் அந்த பிரச்சனைகள் இருக்கிறது நிறையா இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். வீட்டில் எப்போ பார்த்தாலும் நெகட்டிவான விஷயத்தையே நிறையா பேர் பேசிகிட்டு இருப்பாள். வீட்டில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சண்டை சச்சரவு. வீட்டில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தருக்கும் நிவா ஒன்று பேசுகிறது, அவங்க ஒன்று பேசுகிறது, difference of opinion, difference of thoughts எல்லாத்துக்குமே இருந்துன்னு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதெல்லாம் வீட்டில் ஒரு சௌக்கியம் சௌபாக்கியம் இல்லாமல் இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. எப்போ கஷ்டங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய நேரமும் நமக்கு பட்ட திருஷ்டியும் நம்மளுடைய இயலாமையும் சேரும் பொழுது நமக்கு அந்த கஷ்டங்கள் தாரித்ரியங்கள் வந்துடுறது. இந்த தாரித்ரியத்திலேருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு, தாரித்ரியங்கிற தன்மைகள்லேருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு ஏதேனும் இருக்கா அப்படின்னா, அதாவது அம்பாள் வந்து பிரார்த்தனை பண்ணுறதுங்கிறது நம்மளுடைய தாரித்ரியங்கள் போகும்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. இன்றைக்கி ஒரு ப்ராடக்டாகவும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை வந்து ஒரு வருஷம் காலம் கழிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நிறையா பேர் கேட்டுண்டா, சார் நீங்கள் நிறைய முந்தியெல்லாம் அந்த விக்கிரகம் அதே மாதிரி ஸ்ரீ யந்திரம் இது போன்ற நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன், இப்போ அந்த மாதிரி ரொம்ப நாளாக சொல்லலையேன்னா ஒரு வருஷம் டைம் எடுத்துட்டோம், உட்காந்து ஆய்வு பண்ணி அதை பூஜை பண்ணி அந்த மாதிரி பார்க்கும் பொழுது ரொம்ப அற்புதமான இன்றைக்கி நம்மளுடைய அந்த தாரித்ரியங்கள் விலகிறதுக்கு மகாலட்சுமியினுடைய அம்சம் பெறத்துக்கு உண்டான அற்புதமான ஒரு தேவி தான் நம்ம வந்து பார்க்குறோம். எப்போவுமே மகாலட்சுமி அஷ்டகத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு, பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேஷி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதேன்னு சொல்லுவாள். பத்மாசனத்தில் இருக்கக்கூடிய அந்த தேவி, பத்மத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த தேவியை வணங்கினோம்னா நம்மளுக்கு எல்லா விதமான பலன்களும் நமக்கு கிடைக்கும். சித்தி புத்தி பிரதே தேவி பக் பக்தி முக்தி பிரதாயினி மந்திர மூர்த்தே சதாதேவி மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஏககாலே படே நித்தியம் மகாபாப விநாசனம், த்விகாலே படே நித்தியம் தனதானிய சமன்விதம், திரிகாலே படே நித்தியம் மகாசத்ரு விநாசனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமி அஷ்டகத்தை எவரொருவர் மகாலட்சுமி வழிபாடு பண்ணி அம்பாளை வச்சுட்டு பூஜை பண்ணுறாளோ அவளுக்கு ஏக காலம் நம்ம வந்து படித்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லா பாபங்களும் போகும், நம்மளுடைய தாரித்ரியங்கள் விலகும். த்விகாலம் ரெண்டு காலங்கள் நம்ம படித்து அம்பாளை வேண்டி பூஜை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் தனதானிய சமன்விதம்னு சொல்கிறா. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா கெட்டதும் போய் தன தானியங்கள் வந்து குவியுமா. திரிகாலம் மூன்று காலங்கள் அம்பாளை பூஜை பண்ணி பண்ணுறவாளுக்கு மகா சத்ரு விநாசனம், எல்லா சத்ருக்களும் நமக்கு ஜாதகத்தில் இருக்கிற சத்ரு, நேரில் இருக்கிற சத்ரு, எல்லா சத்ருக்களும் நம்மளை விட்டு போவான்னு சொல்லப்பட்டிருக்கு. அம்பாள் பிரசன்னமாக வந்து அனுகிரகம் பண்ணக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த சக்தியை சர்வ துக்க ஹரே தேவின்னு சொல்லுவா. எல்லா துக்கங்களும் போகக்கூடிய அந்த அற்புதமான தேவி இந்த அம்பாளை வந்து எட்டு லக்ஷ்மியாக, இப்போ நான் ஒரு லக்ஷ்மி கையில் காமிச்சுட்டு இருக்கேன், எட்டு லக்ஷ்மியாக வைத்து வழிபாடு பண்ணுவா. ஐந்து லக்ஷ்மியாக வைத்து வழிபாடு பண்ணுவா. அஷ்டலக்ஷ்மி வச்சு வழிபாடு பண்ணுவா. அஞ்சு லக்ஷ்மியாக வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அதே மாதிரி இரண்டு தேவி, மூன்று தேவி, அதே மாதிரி ஒரு அம்பாளாக வச்சு வீட்டில் வந்து வழிபாடு பண்ணோம். டெய்லி தட்டத்தில் தாம்பாளத்தில் வந்து அபிஷேகம் பண்ணி சந்தனம் குங்குமம் மஞ்சள் இட்டு இந்த அம்பாளை வந்து தினந்தோறும் அம்பாளுக்கு அஷ்டகம் சொல்லி வழிபாடு பண்ணோம். குங்கும அர்ச்சனை பண்ணோம்னா அவ்வளவு விசேஷம். நிறைய பேருக்கு இது கொடுத்துருக்கோம். ரொம்ப அற்புதமான பலன்களை அம்பாள் வந்து கொடுத்துருக்கா. தாரித்ரியங்கள் விலகணும் அப்படின்னு சொன்னால், வீட்டில் இருக்கிற விஷயங்கள் நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொன்னால் இந்த மகாலட்சுமி அம்பாளை வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கையில் நிம்மதியும் மன திருப்தியும் கொடுக்கக்கூடியவர். இந்த அம்பாளுக்கு வந்து பில்வத்தில் அர்ச்சனை பண்ண, மல்லி புஷ்பத்தில் அர்ச்சனை பண்ணி, தாமரை வச்சு வழிபாடு பண்ணி நிறையா பேர் வாட்ஸ்அப்பில் வந்து ஃபோட்டோ அனுப்புகிறா. சார் உங்கள்கிட்ட வாங்கிட்டோம், இந்த பாருங்கள் எங்கள் ஆற்றுல வந்து இப்படி வச்சு வழிபாடு பண்ணுறோம்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமான பலன்கள் வந்து இந்த தேவி வந்து கொடுக்குறா. மகாலட்சுமி பூஜை எவரொருவர் ஸ்ரத்தையாக பக்தியாக வென்றாலோ அவளுக்கு அஷ்டலக்ஷ்மியினுடைய சாம்ராஜ்யம் கூடவே இருந்துருக்கும். வடக்க பார்த்து அம்பாள் வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே மகோன்னதம்னு சொல்லுவாள். அதே மாதிரி கிழக்கு பார்த்து அம்பாளை வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே மகோன்னதம். இதுலேயும் கலசத்தில் வச்சு வழிபாடு பண்ணுவாள். மேலே தேங்காய் வச்சு, மேலே சந்தனம் வச்சு, அது மேலே அம்பாள் லக்ஷ்மியை வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய முறைகள். இந்த மகாலட்சுமி வழிபாடு அவ்வளோ சிறப்பாக இருக்கும். பெருமாளுடைய ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய தேவி நம்மளுடைய பக்தி அனுஷ்டானத்துக்கு அனுகிரகம் பண்ணி நம்மளுடைய தாரித்ரியங்கள் போகிறதுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரங்கள்லாம் போகிறதுக்கு அம்பாளுடைய அனுகிரகம். லக்ஷ்மி லக்ஷ்மி லக்ஷ்மின்னு சொன்னாலே நம்மளுடைய தரித்திரம் போயிடும்னு சொல்லுவாள். லக்ஷ்மி லக்ஷ்மி லக்ஷ்மின்னு எத்தனை தடவை சொல்கிறாலோ நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் போயிடுமா. அவ்வளவு சிறப்புகள் உண்டு அம்பாளுடைய வழிபாடு. அதனால தான் மகாலட்சுமி அஷ்டகத்தில் பார்த்துட்டேன்னா ஒரு எல்லா வரிகள்லையும் கீழே மகாலட்சுமி நமோஸ்துதே, மகாலட்சுமி நமோஸ்துதே, மகாலட்சுமி நமோஸ்துதே, மகாலட்சுமி நமோஸ்துதேன்னு சொல்லி அம்பாளை வந்து மகாலட்சுமி மகாலட்சுமிங்கிற வார்த்தையை திருப்பி திருப்பி நமக்கு வந்து அதில் வந்திருக்கு. அந்த அளவுக்கு நம்மளுடைய எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் மகாலட்சுமி அம்பாளை வழிபட்டோம்னா நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும். இந்த விக்கிரகம் வழிபட்டானா நம்மளுடைய சிரமங்கள் தீரும். நிறைய பேருக்கு இது கொடுத்துருக்கோம். நிறைய பேருக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் கிடச்சிருக்கு. அந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மியை வச்சு வீட்டில் வழிபடும் போது நம்மளுடைய கெட்டதுகள்லாம் போய் தரித்திரங்கள்லாம் போய் லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் ஏற்படுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.